சினிமாவில் நடிக்கும் ஆசையில் 70களின் இறுதியில் மதுரை மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு வந்த விஜயராஜ் தான் பின்னாளில் வெற்றிகரமான நடிகராக மட்டுமில்லாமல் அரசியல் கட்சி தலைவராகவும் மக்களுக்கு உதவுவதில் சமகாலத்தில் ஈடு இணை இல்லாதவராகவும் திகழ்ந்து வருபவர்தான் vijayakanth.
நம்ம சொத்தை அடைஞ்சாலும் சரி, நம்மளுக்கு தேவை மக்கள். இந்த மக்களுக்காக யாராவது ஒருத்தன் செத்துன்னு இருக்கட்டும், அதுல என்னுடைய பேர் இருக்கட்டுமே.
vijayakanth பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
இந்த vijayakanth இந்த மக்களுக்காக வாழ்ந்தான் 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 தான் இருக்கணும்.
கருப்பு நிறம், பளீர் சிரிப்பு, வீரநடை, எப்பொழுதும் சிவந்த கண்கள், கணீர் குரல் என தனது தனித்தன்மைகளால் 150 திரைப்படங்களுக்கு மேல் நடித்து தமிழ் ரசிகர்களின் மனதில் தனக்கென தனி இடம் பிடித்தவர் நடிகர் vijayakanth என்று சொன்னால் அது மிகையாகாது. சினிமாவில் ஒரு நடிகராக மகுடம் சூடினாலும் திறமையும் தகுதியும் இருந்த இவரை அரசியலில் சிம்மாசனம் வரை அழைத்துச் சென்றும் மகுடம் சூட காலமும் சூழ்நிலையும் அனுமதிக்கவில்லை என்பது தமிழக அரசியலின் எழுதப்படாத பக்கங்கள். எம்ஜிஆர் ரசிகரான இவரை மக்கள் கருப்பு எம்ஜிஆர் என அழைக்கும் அளவுக்கு தனது உழைப்பாலும் செயலாலும் மக்களிடையே தன்னை நிலைநிறுத்தியவர் vijayakanth. இருப்பினும் இவரது பாதையும் பயணமும் அவ்வளவு சுலபமாக அமையவில்லை. அப்படிப்பட்ட உன்னதமான நபரான vijayakanthஇன் கதையை இன்றைய இன்சைட் தமிழின் கதை கேளு கதை கேளு தொகுப்பில் காணலாம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி அழகர்சாமி என்ற ரைஸ் மில் முதலாளியின் மகனாக பிறந்தார் விஜயராஜ் என்ற vijayakanth. படிப்பில் பெரிதாக ஆர்வம் இல்லாமல் விஜயராஜ் தினமும் நண்பர்களுடன் இணைந்து திரையரங்கிற்கு சென்று எம்ஜிஆர் திரைப்படங்கள் பார்ப்பது வழக்கம். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரின் திரைப்படங்களை ஒவ்வொரு காட்சியையும் விளக்கும் அளவிற்கு சினிமாவின் மீது ஆர்வமும் ஈடுபாடும் vijayakanthஇற்கு அதிகரிக்கிறது. அதைத் தொடர்ந்து vijayakanth அப்போதைய மெட்ராசுக்கு, அதாவது இப்போதைய சென்னைக்கு சென்று சினிமாவில் சாதிக்க வேண்டும் என முடிவெடுக்கிறார். வந்தாரை வாழ வைக்கும் சென்னை விஜயராஜிற்கு வைத்திருந்த திட்டமே வேறு. திரைத்துறையில் சாதிக்க வந்த இவரை தமிழ் சினிமா உடனே அள்ளி அணைத்துக் கொள்ளவில்லை. எங்கு சென்றாலும் விஜயராஜ் தனது நிறத்தாலும் தன்னை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கூட கிடைக்காமல் நிராகரிக்கப்படுகிறார். மதுரைக்கார விஜய்க்கு சிலிர்க்க வைக்கும் உடற்கட்டு இல்லை, சினிமா பின்னணி இல்லை. ரஜினியும் கமலும் மசாலா படங்களின் மூலம் இமயம் தொட்ட காலத்தில் தானும் இமயம் தொட்டே ஆக வேண்டும் என்ற உறுதியான நிலைப்பாடு மட்டுமே விஜயராஜ் மனதில் சுடர்விட்டுக் கொண்டிருந்தது. சிற்பியின் ஒளியில் உருவாகும் சிலை போல தன்னை நோக்கி வந்த அவமானத்தையும் நிராகரிப்புகளையும் தன்னை உருவாக்கும் கருவியாக மாற்றிக்கொள்கிறார்.
அதன் விளைவு தொடர் முயற்சிகளுக்கு பின் 1979ஆம் ஆண்டு எம்.ஏ. காஜாவின் இயக்கத்தில் இனிக்கும் இளமை என்ற படத்தில் நடிக்கும் வாய்ப்பு விஜயராஜுக்கு கிடைக்கிறது. எம்.ஏ. காஜாவிற்கு விஜயராஜ் என்ற பெயரில் விருப்பமில்லை. அந்த காலகட்டத்தில் புகழின் உச்சத்தில் இருந்த ரஜினிகாந்த் பெயரில் இருந்த காந்த் என்பதை எடுத்து விஜயராஜ் என்ற பெயரில் இணைத்து vijayakanth என எம்.ஏ. காஜா பெயர் மாற்றம் செய்தார். இவரின் அடுத்த படமான தூரத்து இடிமுழக்கம் மாநில மொழி திரைப்படத்திற்கான தேசிய விருதினை பெற்ற படமாகும். இந்த படத்தை தொடர்ந்து எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் இவரின் வெற்றி நடை ஆரம்பமானது. அந்த காலகட்டத்தில் வெற்றிகரமான இயக்குநர்களின் இயக்கத்தில் ரஜினியும் கமலும் நடித்து வந்தபோது புதிய இயக்குநர்களின் தேர்வாக இருந்தது vijayakanth. திறமையான புதிய இயக்குநர்களின் கதைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளிவந்த அனைத்து படங்களும் வெற்றியடைந்தன. இதனால் தமிழ் திரையுலகில் அப்போதைய காலகட்டத்தில் வசூல் சக்கரவர்த்தியாக vijayakanth உருவெடுத்தார். வசூல் சக்கரவர்த்தியாக மட்டுமில்லாமல் திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கும் வாய்ப்பளித்து vijayakanth ஊக்கம் அளித்தார். அவ்வாறு தொடர்ந்து ஆபாவாணன், ஆர். சுந்தர்ராஜன், ஆர்.வி. உதயகுமார் என பல இயக்குநர்களுடன் வெற்றி படங்களை vijayakanth கொடுத்தார். அம்மன் கோவில் கிழக்காலே, வைதேகி காத்திருந்தாள், சின்ன கவுண்டர், கேப்டன் பிரபாகரன், ஊமை விழிகள் என சிறு தயாரிப்பாளர்களின் திரைப்படங்கள் மெகா ஹிட் அடித்தன. ஆர்.கே. செல்வமணி இயக்கத்தில் வெளியான புலன் விசாரணை படத்தின் வெற்றியை தொடர்ந்து மீண்டும் ஆர்.கே. செல்வமணி தனது 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தை vijayakanth நடித்தார். இந்த படம் நடித்த போது அவருக்கும் தெரியவில்லை கேப்டன் பிரபாகரன் படம் அவரை தமிழ் திரையுலகின் அழியா பக்கத்திற்கும் அழியா பெயரையும் பெற்று இட்டுச் செல்லும் என்று. இந்த படத்தின் வெற்றி இவரை எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெயலலிதாவை தொடர்ந்து சில்வர் ஜூப்ளி வெற்றி பெற்ற நடிகனாக்கியது. அது மட்டுமா, இந்த படத்தில் இவர் ஏற்று நடித்த கேப்டன் பிரபாகரன் கதாபாத்திரம் இவருக்கு கேப்டன் என்ற பட்டத்தையும் பெற்று தந்தது. இயக்குநர்கள், தயாரிப்பாளர், தொழில்நுட்ப கலைஞர்கள் மட்டுமல்ல, பல நடிகர்களுக்கும் தொடர்ந்து வாய்ப்பளித்து அவர்களையும் மிளரச் செய்த பெருமை விஜயகாந்தையே சேரும். அந்த வரிசையில் பீலி சிவம், ஆசே இப்ராஹிம் ராவுத்தர், நடிகர் சரத்குமார், காசான் கான், அருண் பாண்டியன், ஆனந்த்ராஜ், மன்சூர் அலிகான், ஏன் ஒரு தேர்தலில் இவரை இடித்து துவைத்த வடிவேலு கூட இவரால் வளர்ந்தவரே. வடிவேலுவை அறிமுகப்படுத்தியது வேண்டுமானால் ராஜ்கிரணாக இருக்கலாம். ஆனால் தொடர்ச்சியாக வாய்ப்பளித்து அவரை திரையுலகம் முழுவதும் அறியச் செய்தவர் vijayakanth தான். சின்ன கவுண்டர் படத்தில் கவுண்டமணியால் ரிஜெக்ட் செய்யப்பட்ட வடிவேலுவை மீண்டும் பேசி சிபாரிசு செய்து நடிக்க வைத்தது, கங்கை அமரன் இயக்கத்தில் வந்த கோயில் காளை திரைப்படத்தில் வடிவேலுவை நடிக்க வைப்பதற்கு எதிராக பல குரல்கள் வர கங்கை அமரனிடமும் கவுண்டமணியிடமும் பேசி வடிவேலுவை நடிக்க வைத்தது எல்லாம் vijayakanth தான். இதை நடிகர் செந்திலே ஒரு பேட்டியிலும் உறுதி செய்தார்.
இப்படி திரைத்துறையில் இவரால் வாழ்க்கை பெற்றவர்கள் எண்ணிக்கை அதிகம். ஏன் தற்போதைய தமிழுலகில் முன்னணி நடிகராக விளங்கும் தளபதி விஜயும் இந்த பட்டியலில் வர தகுதியுடையவர்தான். திரைப்பட உலகத்தில் விஜயகாந்தை இன்றைக்கும் உச்சத்தில் வைத்திருக்க இதுவும் ஒரு காரணமாக உள்ளது. இயக்குனர் பாக்கியராஜ் மீண்டும் திரை இயக்கத்தை தொடங்கிய போது அவரின் முதல் தேர்வாக அமைந்தவர் விஜயகாந்தே. நடிகராக பல உச்சத்தை அடைந்த vijayakanth 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெரும் கடனில் தத்தளித்த நடிகர் சங்கத்தின் தலைவராக சங்கத்தின் கடனை அடைக்க இவர் மேற்கொண்ட செயல்பாடு பலரையும் வாயடைக்கச் செய்தது. அனைத்து நடிகர்களையும் சிங்கப்பூர், மலேசியாவிற்கு அழைத்துச் சென்று நிகழ்ச்சிகள் நடத்தி இவரெல்லாம் நடிகர் சங்க தலைவர் ஆகலாமா என்று பேசியவர்களின் வாய்க்கு பூட்டை போட்டார் vijayakanth. கடனை அடைத்ததோடு மட்டும் நிறுத்தாமல் நலிந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதற்காக பெரும் தொகையை வங்கியில் முதலீடும் செய்தார். 2002ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவிற்கு மின்சாரம் இல்லை என்ற போராட்டத்தை நெல்லையில் vijayakanth நடத்தினார். அந்த சமயத்தில் நடிகர் சங்கத்தின் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்தவர்களாலும் இவரது நிர்வாக திறமையை பாராட்டாமல் இருக்க முடியவில்லை என்று சொன்னால் அது மிகையாகாது. நடிகராக மட்டுமில்லாமல் தயாரிப்பாளராகவும் கேப்டன் சினி கிரியேஷன் என்ற நிறுவனம் மூலம் வல்லரசு, நரசிம்மா, தென்னவன், எங்கள் அண்ணா, சுதேசி போன்ற பல வெற்றி படங்களை தமிழ் திரை உலகிற்கு கொடுத்தார். 2010ஆம் ஆண்டு விருதகிரி என்ற படத்தை தானே தயாரித்து இயக்கி நடித்திருந்தார் vijayakanth. 5 ஆண்டுகள் இடைவேளைக்கு பின் மகன் சண்முக பாண்டியனுடன் இணைந்து சகாப்தம் என்ற திரைப்படத்தில் vijayakanth நடித்திருந்தார். மகன் சண்முக பாண்டியனோடு இணைந்து இரண்டாவது படமாக தமிழன் என்று சொல் படம் vijayakanth நடிக்க இருப்பதாக அறிவிப்புகள் வெளியாகின. பின்னர் அவரின் அரசியல் வருகைக்காக அந்த படம் தள்ளி வைக்கப்பட்டது. தொடக்க காலத்தில் மக்கள் மனதை தொடும் படங்களை தொடங்கி தவறை தட்டி கேட்கும் நாயகனாக பரிணமித்து மக்களை நல்வழிப்படுத்தும் படங்களில் நடித்து தனது சமுதாயமும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற உன்னத எண்ணத்தை கொண்டிருந்தவராக vijayakanth திகழ்ந்தார். திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு உதவியது போலவே பொது வாழ்விலும் vijayakanth பலருக்கும் உதவி புரிந்து வந்தார். அதன் தொடர்ச்சியாக சினிமாவில் பல உச்சங்களை தொட்ட vijayakanth 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி மதுரையில் மாபெரும் மாநாட்டை நடத்தி அதில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்ற தனது கட்சியை தொடங்கி அதன் அறிவிப்பையும் வெளியிட்டார். அதனைத் தொடர்ந்து vijayakanth சினிமாவுக்கு முழுக்கு போட்டுவிட்டு முழு நேர அரசியலில் இறங்கினார்.
ஜெயலலிதா, கருணாநிதி என அரசியலில் வெற்றி கொடி கட்டி பறந்தவர்களுக்கு மத்தியில் அரசியல் அனுபவமின்றி தன்னம்பிக்கையுடன் தனி ஆளாக vijayakanth அரசியல் பயணத்தை தொடங்கினார். அப்போது வழக்கத்தில் இருந்தது போல எந்த ஒரு நடிகையையும் இவர் தனது கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்கியதில்லை. இவரின் கூட்டங்களுக்கு வந்த மக்களை கவர யாதொரு கவர்ச்சி நடிகையும் கிடையாது. கருணாநிதிக்கு ஒரு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு ஒரு ஜெயலலிதா, நிர்மலா என இருந்த நடிகர் பட்டாளம் எதுவும் விஜயகாந்திற்கு கிடையாது. எவருடனும் கூட்டணி இல்லாமல் மக்கள் ஆதரவோடு இவர் வாங்கிய ஓட்டுக்கள் அரசியலில் ஜாம்பவானாக அறியப்பட்ட வைகோ உட்பட பலரையும் ஆச்சரியமூட்டியது. 2006ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் தேமுக சார்பில் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டார் vijayakanth. போட்டியிட்டது மட்டுமின்றி அத்தொகுதியில் வெற்றியும் பெற்றார். அது மட்டுமின்றி 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிட்ட இவரை கட்சியின் ஒட்டுமொத்த வாக்கு வங்கி 10%. இதில் பெரும்பாலும் அதிமுகவின் வாக்குகளே விஜயகாந்திற்கு கிடைத்ததாக அப்போதைய அதிமுகவில் இருந்த சிலர் கருத்து பதிவு செய்தனர். இருப்பினும் அதனை நிரூபிக்கும் வகையிலான ஆதாரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. 2006ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து நடைபெற்ற மதுரை மத்திய தொகுதிக்கான இடைத்தேர்தலிலும் இவர் அதிமுகவை விட 2000 வாக்குகள் குறைவாக 17,000 வாக்குகளை தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் பதிவு செய்திருந்தது. இந்த சமயத்தில் கூட்டணியை மறுத்து வந்த vijayakanth கட்சிக்கான முழு தொகையையும் தானே வழங்குவதாக தெரிவித்து மேலும் ஆச்சரியத்தை மூட்டினார். தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்த விஜயகாந்தின் கட்சியான தேமுதிக சார்பாக 42 சட்டமன்ற தொகுதிகளில் தேமுக வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். அதில் 29 தொகுதிகளில் தேமுக வேட்பாளர்கள் வெற்றியும் பெற்றனர். ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்ட vijayakanth வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆளும் கட்சியான திமுகவை தோற்கடிக்க வேண்டுமென்றே அதிமுக தேமுகவின் நோக்கம் வெற்றி பெற்றது. 23 தொகுதிகளை வென்றிருந்த திமுகவை விட அதிக தொகுதிகளை தேமுக கைப்பற்றி இருந்தாலும் தேமுகவின் வாக்கு சதவிகிதம் 10-இலிருந்து 8ஆக குறைந்தது. ஈழம் தமிழர்களின் உரிமை போராட்டத்திற்கு எதிராக கருணாநிதி செயல்பட்டதாகவும் ஈழம் ஆதரவு நிலையில் இருந்த தமிழர்களின் ஆதரவை இவர்களின் கூட்டணிக்கு பெற்று தந்தது. இன்று வரை திமுக ஆட்சி மீது இது தீராத பழியாக உள்ளது. மேலும் திமுகவின் ஆட்சியில் செய்த 2G spectrum, அறிவிக்கப்பட்ட 8 மணி நேரம் மின்வெட்டு, அமைச்சர்கள் செய்த பல ஊழல், கொலைகள் மற்றும் அதிகார மீறல் செயல்பாடுகளை vijayakanth திமுகவையும் கருணாநிதியையும் அவர்களோடு கூட்டணியில் இருந்த பாமகவையும் எதிராக பயன்படுத்திய முக்கிய அரசியல் பிரச்சார களமாகும்.
அது அதிமுக தேமுக கூட்டணிக்கு 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்தது. vijayakanth தனது கட்சி தொண்டரும் தர்மபுரி சட்டமன்ற தொகுதி வேட்பாளராக பிரச்சார வாகனத்தில் இருந்தவரை தாக்கியதாக அப்போது எதிர்க்கட்சிகள் பாமக மற்றும் திமுக பிரச்சாரம் செய்தன. 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பிரச்சாரத்தின் போது தர்மபுரியில் நடந்த தேர்தலில் பிரச்சாரத்தில் வேட்பாளர் பெயரை பாண்டியன் என vijayakanth தவறாக உச்சரித்துள்ளார். இதையடுத்து அந்த வேட்பாளர் என் பேர் பாண்டியன் இல்லென பாஸ்கர் என திருத்தியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த vijayakanth தனது கட்சி வேட்பாளரை ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பாக அடித்து அறைந்தது மட்டுமின்றி பிரச்சார வாகனத்தினுள் தள்ளி தாக்கியும் உள்ளார். இவ்வாறு அப்போது vijayakanthுக்கு எதிராக செய்திகள் பரவியது. ஆனால் இந்த சம்பவம் பற்றி vijayakanth தரப்பில் விளக்கும் போது அவர் மைக் வேலை செய்ததையே பதிவு செய்ததாகவும் அதனால் தனது கட்சி தொண்டனை கடிந்து கொண்டதாகவும் விளக்குகின்றனர். இந்த சம்பவத்தை எதிர்க்கட்சியினர் பதிவு செய்து vijayakanthின் இந்த செயல்பாட்டை கேள்விக்குள்ளாக்கினர். தேர்தலில் அதிமுக தேமுக கூட்டணி வென்ற போதிலும் அந்த கூட்டணி நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. 2012ஆம் ஆண்டு நடைபெற்ற குளிர்கால கூட்டத்தொடரில் தமிழக சட்டசபையில் முதல்வர் ஜெயலலிதாவுக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் vijayakanthிற்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. பால், மின்சார கட்டண உயர்வு குறித்து தேமுதிக எம்எல்ஏக்கள் அதிமுகவிடம் கேள்வி எழுப்பினர். யாரால் கூட்டணிக்கு வெற்றி கிடைத்தது என்றும் பேச்சு எழுந்தது. சட்டப்பேரவையில் ஜெயலலிதாவும் vijayakanthும் நேரடி வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய ஜெயலலிதா, தேமுதிகவுடன் கூட்டணி வைத்ததற்கு வருத்தப்படுகிறேன். இனி அந்த கட்சியுடன் எக்காலத்திலும் கூட்டணி கிடையாது. பெற வேண்டிய ஏற்றங்களை தேமுதிக என்னால் பெற்றுவிட்டது. இனி அந்த கட்சிக்கு இறங்குமுகம்தான் என்று ஜெயலலிதா கூறினார். பின்னர் ஏற்பட்ட வாக்குவாதத்தை அடுத்து தேமுதிகவினர் அனைவரும் சட்டசபையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய vijayakanth, சட்டமன்றத்தில் தாங்கள் பேச அனுமதி மறுக்கப்படுகிறது என்றும் ஆளுநர் ஆட்சியை அமல்படுத்தி சங்கரன் கோயில் இடைத்தேர்தலை அஇஅதிமுக சந்திக்க முடியுமா என்றும் ஆவேசமாக கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த சம்பவமே vijayakanth அரசியல் வாழ்க்கையை பின்னோக்கி செல்ல காரணமாக அமைந்தது என்று சொன்னால் மிகையாகாது. திமுகவை புறந்தள்ளி தமிழ்நாடு சட்டசபையில் எதிர்க்கட்சியாக தேமுதிகவின் கேள்வி கணைகள் அதிமுகவை அடுத்தடுத்து சட்டசபையில் பாய்ந்து கொண்டே இருந்தன. 2014 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக திமுக கூட்டணி அல்லாத கட்சிகளாகிய மதிமுக, IJK, பாஜக உட்பட 7 கட்சிகள் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்தித்தன.
இந்த தேர்தலில் அதிமுக அபார வெற்றி பெற vijayakanth எதிர்பார்த்த தேமுதிக கூட்டணிக்கு கிடைக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து தேமுதிகவை சேர்ந்த 8 சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா செய்ய தமிழக சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் என்ற பதவியும் பறிபோனது. இடையிடையே இவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாது பேசியதை பலரும் கேலி கிண்டல் செய்து வந்தனர். இது போன்ற சம்பவங்கள் தொடர இதுவே மக்களுக்கு vijayakanth மீதிருந்த நம்பிக்கைகள் குறைய காரணமாக அமைந்தது. அதற்கு காரணமாக அமைந்த சில சம்பவங்கள்: 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் பிரச்சாரத்தின் போது தர்மபுரியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது வேட்பாளர் பெயரை தவறாக உச்சரித்ததை சரி செய்த தனது கட்சி தொண்டரை தாக்கியது. 2012ஆம் ஆண்டு கூட்டணி கட்சிகளாக இருந்து முறிந்த அதிமுக தேமுதிக மோதல் உச்சத்தில் இருந்தபோது சட்டசபையில் vijayakanth பேசும்போது திமுகவினர் விமர்சனம் செய்யவே ஆத்திரமடைந்த vijayakanth நாக்கை துருத்தி ஜெயலலிதாவை பார்த்து கேள்வி கேட்டார். இதனால் 10 நாட்கள் அவையிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார் vijayakanth. 2014ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங்கை சந்தித்துவிட்டு சென்னை திரும்பிய போது விமான நிலையத்தில் கூட்டணி பற்றி கேள்வி கேட்ட செய்தியாளரிடம் போயா, உனக்கு பதில் சொல்ல முடியாது என்று நாக்கை துருத்தி சத்தமிட்டு vijayakanth பேசியது மேலும் சர்ச்சையானது. சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளரை நாய் நாய் என்று திட்டியது பெரும் சர்ச்சையாக வெடிக்க vijayakanthிற்கு எதிராக பத்திரிகையாளர்கள் போராட்டம் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. மலேசியாவில் தன்னுடன் புகைப்படம் எடுக்க முயன்ற ரசிகரை vijayakanth தாக்கியது அவரது ரசிகர்களுக்கு பேரதிர்ச்சியானது. இது அவரது ரசிகர்களை முகம் சுளிக்க வைக்கும் சம்பவமாக அமைந்தது. இதேபோலே டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்த பின் vijayakanth தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது செய்தியாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு ஆவேசமுற்ற vijayakanth திடீரென அந்த செய்தியாளரை தூக்கி அடிச்சிருவன் பாத்துக்க என செய்தியாளர் சந்திப்பிலேயே மிரட்டினார். இந்த வார்த்தை சமூக வலைதளங்களில் பரவ இதை பயன்படுத்தாத நபர்களே இல்லை என்றும் சொல்லலாம். மேற்கூறிய சம்பவத்திற்கு பின் அப்போதைய ஆளுநரை சந்தித்துவிட்டு செய்தியாளரை சந்தித்த vijayakanthிடம் செய்தியாளர் கேள்வி எழுப்ப புரியாத vijayakanth, என்ன கேட்டீங்க, பக்கத்துல வாங்க, அடிக்க மாட்டேன், பக்கத்துல வாங்க என கூறி சிரித்தார். கடந்த முறை கோபமுடன் செய்யப்பட்ட vijayakanthின் செயல்பாடு ஏற்படுத்திய விளைவு இவரின் இந்த செயல்பாட்டையும் மக்களிடம் கவனத்தை ஈர்த்தது. தொடர்ந்து 2015ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிடச் சென்ற vijayakanth வேன் டிரைவரை உதைத்ததோடு மட்டுமில்லாமல் தனக்கு பின்னால் நின்றிருந்த பண்ருட்டி எம்எல்ஏ சிவக்கொழுந்தின் தலையில் ஓங்கி 4 முறை சரமாரியாக அடித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. 2007ஆம் ஆண்டு vijayakanth வடிவேலு இடையேயான மோதல் உச்சத்தை அடைய நீதிமன்றம் வரை இந்த விவகாரம் சென்றும் இவர்களிடையேயான மோதல் போக்கு குறையாமல் இருந்தது.
vijayakanth அரசியலில் ஈடுபட்ட காரணத்தால் அவரை காண வருபவர்கள் காரை வடிவேலு வீட்டின் முன் நிறுத்தியதில் தொடங்கிய இந்த மோதல் தொடர்ந்து புகைந்து கொண்டே இருந்தது. 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது விஜயகாந்திற்கு எதிராகவும் திமுகவுக்கு ஆதரவாக வடிவேலு பிரச்சாரம் செய்யவும் இது காரணமாக அமைந்தது. வடிவேலுவுக்கு இதனால் பின்னாளில் சில சிக்கல்களும் ஏற்பட்டன. தொடர்ந்து 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் 2 முறை 2006 மற்றும் 2011 சட்டமன்ற உறுப்பினராக இருந்த vijayakanth தமிழகத்தின் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டார். அவரால் 34,447 வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது. அந்த தேர்தலில் அவர் மூன்றாவது இடத்தை பிடித்தார். இந்த தொகுதியில் அதிமுகவின் வேட்பாளர் ஆர். குமரகுரு 81,973 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். விஜயகாந்தின் இந்த சரிவிற்கு மேற்கூறிய சில சம்பவங்களே காரணமாக கூறப்படுகிறது. இந்த தேர்தலில் அதிமுக திமுக கூட்டணி கட்சிகளை எதிர்த்து தேமுதிக தலைமையில் மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகளுடன் மக்கள் நல கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொண்டனர். ஆனாலும் இந்த கூட்டணி ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட கைப்பற்றவில்லை. அதன் பிறகு விஜயகாந்தின் உடல்நிலை பாதிக்கத் தொடங்கியது. பொது வாழ்வில் இருந்து vijayakanth விலகியே இருந்து வருகிறார். கட்சி பணிகளை அவரது மனைவியும் தேமுதிக பொருளாளருமான பிரேமலதா கவனித்து வருகிறார். 71 வயதான vijayakanth உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது உடல்நிலையை பரிசோதித்த மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகிறார்கள். வழக்கமான மருத்துவ பரிசோதனை காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவரது குடும்பத்தார் தரப்பில் கூறப்படுகிறது. மற்ற அரசியல் தலைவர்கள் போலல்லாமல் இவரின் வெளிப்படையான களங்கமில்லாத பேச்சு ஒரு சிலருக்கு கசப்பாக இருக்கும். vijayakanth தீவிர அரசியலில் ஈடுபட்ட போது கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியான கறவை மாடுகள் வழங்கப்படும் என்கின்ற திட்டம் பின்னாளில் அதிமுகவால் செயல்படுத்தப்பட்டது. திருவாடானை தொகுதியில் ஒரு சுயேட்சை வேட்பாளர் கூடை சின்னத்தில் போட்டியிட்டு முரசின் 24,000 ஓட்டுகளை பிரித்ததால் அங்கு 3,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தேமுதிக தோற்றது. இதுபோல இவரது காலத்தில் வஞ்சகத்தால் பிரிந்த ஓட்டுக்கள் கணக்கே இல்லை. இவ்வளவு போட்டிகளின் மத்தியில் சங்கரன் கோவில் இடைத்தேர்தலில் vijayakanth 10,000 வாக்குகளுக்கு கூடுதலாக பெற்றார் என்பது சிந்திக்க வேண்டிய விஷயம். vijayakanth நடத்திய கணினி இலவச வகுப்புகளினால் பயனடைந்த கிராமப்புற மாணவர்கள் எண்ணிக்கை அதிகம். இலங்கை தமிழர்களின் துயரை மனதில் கொண்டு இவர் பிறந்தநாள் விழாவே கொண்டாட மாட்டேன் எனவும் மகனுக்கு பிரபாகரன் எனவும் பெயரிட்டு தன் பங்கினை அளித்தவர் vijayakanth.
மக்கள் நலத்திட்டங்கள் இவருக்கு அரசியலுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் இல்லாத போதே மக்கள் நலத்திட்டங்கள் என மக்களுக்கு பல உதவிகளை செய்து வந்தவர். அன்னதானம், வறுமையில் இருப்பவர்களுக்கு தையல் மிஷின் கொடுத்து உதவுவது என இவரை பார்த்து மற்ற நடிகர்களும் தற்போது வரை மக்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார்கள். எங்கு துயர சம்பவங்கள் நடந்தாலும் முதலில் நிவாரண நிதி அறிவிப்பதும் அளிப்பதும் விஜயகாந்தாகவே இருந்தார். விஜயகாந்தின் பல திறமையான செயல்பாடுகளும் மக்கள் மனதில் அவர் பெற்ற இடமும் இரட்டிப்பு செய்யப்பட்டது என்பதே உண்மை. விஜயகாந்தின் புகழை இருட்டடிப்பு செய்யவே அவரை சிலர் காமெடியாக சித்தரித்து ஊடகங்களில் பரப்புகின்றனர். vijayakanth 2005 கட்சி தொடங்கிய போது ஒவ்வொரு வருடமும் அவரது பிறந்த நாளை வறுமை ஒழிப்பு தினமாக vijayakanth கடைபிடித்து வந்தார். அந்நாளில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் விஜயகாந்தின் வழியை பின்பற்றி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்ற முழக்கத்தோடு இன்றளவும் செய்து வருகின்றனர். இத்தகு தலைவன் மகுடம் சூடாதது அந்த மகுடத்திற்கு கிடைக்கப் பெறாத வரமே. இதேபோல பல முக்கியமான தலைவர்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள insight tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணுங்கள்.